ஏன்னா Annamalai யை குத்தம் சொல்லும்போது இடி ரைடெல்லாம் பாரு டேட் சொல்லிலாம் அடித்து அதெல்லாம் நடந்த கதையெல்லாம் பார்த்துருக்கோம். அது மூலமாக எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்றது ஒன்று. ஆன் the other hand வந்து தவெக மீன் Aadhav Arjuna வந்து பர்சனலாக டார்கெட் பண்ணுறது வந்து குடும்பத்துக்குள்ளே ஏதாவது பூசல் இருக்கலாம், இல்லாட்டி வந்து திமுகவோட ஒரு ரெண்டாவது தவெக ஜெயிக்க மாட்டாங்கன்னு ஒரு நரேட்டிவை செட் பண்ணுறதுக்கு இவர் ஒரு முகமாக இருக்கலாம். ஏன்னா நம்ம முன்னாடியே பேசியிருந்தோம், தாவேக்காக்கு பல்முனை தாக்குதல்கள் வரும், தாவேக்கால இருக்க ஒருத்தருக்கும் தனிப்பட்ட தாக்குதல் வரும்னு சொல்லியிருந்தோம். Maybe this is the beginning of that. Aadhav Arjuna வை தனிப்பட்ட முறையில் Aadhav Arjuna, உதயநிதி ஸ்டாலின், Annamalai, இப்போ வந்து ஆஃப் லேட் மிஸ்டர் சபரீசனையும் சேர்த்து இவங்கெல்லாம் ஒரு ஒரு ஏஜ் குரூப்பான ஆட்கள், ஒரு மாதிரியான ஒரு ஹைஃபை சொசைட்டியில் மூவ் பண்ணக்கூடியவங்க. அவங்களுக்குள்ள வந்து ஒரு காம்படிஷன் ஸ்ட்ராங்காக இருக்குது, ஒருத்தர் ஒருத்தர் வந்து ஏதோ ஒன்று பண்ண பார்க்குறாங்க, கோ போட்டியாக பார்க்குறாங்க அப்படின்னு. ஸோ அதனுடைய ஒரு வெளிப்பாடாக இருக்கலாம். ஏன்னா வந்து இவர் வந்து அரசியலுக்கும்
ஸ்டாலின் சார் போனாங்க, துர்கா மேடம் போனாங்க, ரெண்டு பேர் தான். மற்றபடி
இல்லை, உதயநிதி ஸ்டாலின் சபரீசன் எல்லாம் போயிருந்தாங்க.
அப்படிங்களா?
ஆமாம். ஸோ அப்படி போகும்போது அது ஒரு ஃபேமிலி ட்ரிப்பாகவும் இருந்திருக்கலாம், இல்லை கையோட வந்து அந்த இன்வெஸ்டர்ஸ்.
முதலீடுகள் முதலீடுகள் ஒப்ப ஒப்பந்தம் அப்படின்ட்டு தானே சொல்லிட்டு போனாங்க.
ஆமாம், அப்படிதான் அவங்க சொன்னாங்க. இவர் Annamalai வந்து படிக்க தான் போறேன் அப்படின்னு சொன்னாரு. இவங்க காசையே கொண்டு போய் அங்கே இன்வெஸ்ட் பண்ணி ஷெல் கம்பெனிஸ் மூலம் திரும்ப தமிழ்நாட்டுக்குள்ள இன்வெஸ்ட்மெண்ட்டாக கொண்டு வராங்க அப்படின்னு சொல்றாங்க.
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு அரசியல் விமர்சகர் திரு அனஞ்சதித் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் பிரதர். இப்போ TVK ரிலேட்டபிளாகவும் விஜய் அவர்கள் ரிலேட்டபிளாகவும் நம்ம வந்து நிறையா வந்து பேசியிருக்கோம். இதில் Aadhav Arjuna வந்து டிவிகேவில் ஒரு முக்கியமான ஒரு பங்காற்றிட்டு வர்றாரு. இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனாவினுடைய மைத்துனர் அப்படின்னு சொல்லலாமா, சார்லஸ் ஜோஸ் சார்லஸ் வந்து சமூக வலைத்தளத்தில் வந்து ஒரு பதிவு வந்து போட்டிருந்தார். எங்களுடைய குடும்ப சொத்தை அவர் வந்து தப்பான வழியில அந்த பணத்தை வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காரு. பிரசாந்த் கிஷோரோட கூட்டணி வச்சுக்கிட்டு பல கட்சியை வந்து இணைச்சிக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரியான விஷயங்கள்னால, அதாவது பணத்தை தப்பான வழியில பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறதுனால எங்களுடைய குடும்பத்துக்கு வந்து அவப்பெயர்லாம் வந்து ஏற்படுது அப்படின்ட்டு வந்து அவர் வந்து பேசியிருந்தார். இப்போ இந்த ஸ்டேட்மெண்ட்டை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? ஏன்னா ஆதவ் அர்ஜுன் இந்த விஷயத்தை யார் பேசுறாரு அப்படின்னா ஆதவ அர்ஜுனாவினுடைய மனைவியினுடைய அண்ணன் அந்த இடத்துல இருக்கிறவங்க தான் வந்து பேசுறாங்க. அப்போ அரசியலுக்கு Aadhav Arjuna அவருடைய மாமனாரனுடைய பணத்தை தான் பயன்படுத்திட்டு வராரா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இதே ஒரு விமர்சனத்தை சில நாட்களுக்கு முன்னாடி தமிழக பாஜக தலைவராக இருக்கக்கூடிய Annamalai அவர்களும் குறிப்பிட்டிருந்தாரு. எப்படி பார்க்கறது இந்த ஸ்டேட்மெண்ட்டை? என்ன பின்னணியில் இருக்கக்கூடிய காரணங்கள்?
பேசிக்கலி வந்து ஆதவ் அர்ஜுனாவோட இன்லாஸ் ஃபேமிலி, அவர் மார்ட்டின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அவரோட ஃபேமிலி வந்து பார்த்தீங்கன்னா அக்ராஸ் ஸ்டேட்ஸ் வந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. லாட்ரி வந்து அவங்களுடைய பிரதான ஒரு தொழில். இப்போ தமிழகத்தில் லாட்ரி இல்லை, ஆனால் வந்து பல மாநிலங்களில் வந்து அவங்களுக்கு பிஸ்னஸ் இருக்குது. கிட்டத்தட்ட அது ஒரு பேன் இண்டியா கம்பெனி, லட்சம் கோடிக்கு மேலே சொத்து அப்படின்னு சொல்கிறாங்க.
அதில் வந்து அவருக்கு ரெண்டு ஆண் வாரிசு, இவர் வந்து அந்த ஒரு பெண் குழந்தை, அவர் தான் வந்து Aadhav Arjuna லவ் மேரேஜ் பண்ணியிருக்காரு. இப்போ அவரோட சப்போர்ட்டில் ஆதவ் அர்ஜுனாக்கு ஃபண்டிங் நிறைய வருது. அவர் அதை வந்து பொலிட்டிசைஸ் பண்ணுறதுக்காக, ஐ மீன் அதை எப்படி அரசியல் வயப்படுத்துறது, அரசியலில் ஒரு ஆளாகிறது அப்படின்ற ஒரு முனைப்பில் பிகே கூட ஜாயின் பண்ணியிருக்காரு. பல கேம்பெயினில் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஆனால் அவர் பல கட்சியில் சேர்ந்தார் அப்படின்றது இன்றைக்கி அவரோட மைத்துனரோட ஸ்டேட்மெண்ட் மூலமாக தான் தெரியுது. இது வரைக்கும் யாருக்கும் எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஆனால் பர்டிகுலராக இப்போது ரீசெண்டாக நடந்த அவங்களோட கட்சி கூட்டத்தில், தவெகவுடைய பொதுக்குழு கூட்டத்தில் அவர் வந்து Annamalai யை வந்து ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்கிறார்.
Annamalai அவர்களும் விஜயை கிரிட்டிசைஸ் பண்ணதுனால தான் இப்போ பண்ணியிருக்காரு.
இல்லை, விஜயை கிரிட்டிசைஸ் பண்ணுறது வந்து தொழில். Annamalai அவர் எப்படி கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்கிறாருன்னா, அவரோட பொலிட்டிக்கல் ஸ்டாண்டே வந்து டைல்யூட் பண்ணுற மாதிரி. பாஜகவும் திமுகவும் ஹேண்ட் இன் ஹேண்ட் இருக்காங்க, திமுகவுக்கு வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு Annamalai யை விலைக்கு வாங்கிட்டாங்க அப்படின்னு ஒரு நியூஸை கலப்புறாரு. பேரலாக பார்த்தீங்கன்னா பாஜக தலைமை வந்து Annamalai க்கு கொஞ்சம் பாராமுகமாக இருக்கிறதுன்னு தெரியுது. அது அஇஅதிமுக கூட்டணி விஷயமா. இவர் சொல்றதுல ஒரு பர்சன்ட் உண்மை இருக்குமோ, அந்த உண்மை தான் வந்து பாஜக மேலிடத்தை கடுப்பேற்றி இருக்குமா அப்படின்றது ஒரு சந்தேகத்தை கொடுக்குது. ரொம்ப ரொம்ப ஆழமான ஒரு சந்தேகம் அது. ஆன் the other hand பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு பேன் இண்டியா கம்பெனி எல்லா இடத்துலையும் வந்து பிஸ்னஸை வந்து பாதிச்சுக்கிறதுக்கு ஏற்பட மாட்டாங்க. இப்போ ஏன்னா தவெக ஜெயிக்கிறாங்கன்னு கூட பட்சத்தில் பார்த்தீங்கன்னா கூட இது ஒரு தமிழ்நாட்டை ஆளக்கூடிய ஒரு கட்சி தான், இது ஒரு ஸ்டேட் பார்ட்டி. ஆனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேன் இண்டியா, அதையும் தாண்டின பார்டர்லெஸ் ஒரு பிஸ்னஸ் வச்சிருக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ் ஹவுஸ் வந்து அந்த பிஸ்னஸை வந்து அவ்வளோ சீக்கிரம் இழக்கிறதுக்கோ அது பிரச்சனைக்குள்ளாகிறதுக்கோ ஏற்றுக்க மாட்டாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பாஜகவோட மேலிடமோ, ஏன்னா Annamalai யை குத்தம் சொல்லும்போது இடி ரைடெல்லாம் பாரு டேட் சொல்லிலாம் அடித்து அதெல்லாம் நடந்த கதையெல்லாம் பார்த்துருக்கோம். அது மூலமாக எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்றது ஒன்று. ஆன் the other hand வந்து தவெக மீன் Aadhav Arjuna வந்து பர்சனலாக டார்கெட் பண்ணுறது வந்து குடும்பத்துக்குள்ளே ஏதாவது பூசல் இருக்கலாம், இல்லாட்டி வந்து திமுகவோட ஒரு ஜாயிண்ட் வெஞ்சர் ஏற்படுத்தி தரேன், ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படுத்தி தரேன்னு சொல்லி தான் பிகேவை திமுக கூட டைப் பண்ணி மார்ட்டின் கிட்ட காசு வாங்கி அதை கொடுத்தாருன்னெலாம் நிறைய ரூமர்ஸ் இருக்குது. அதனால வந்து அது நடக்கலை, தமிழகத்துக்குள்ள லாட்ரி வரல, நீ இங்கே சொல்லிட்டு நீயே இப்போ திமுக எதிராக போய் நிற்கிறன்ற ஒரு கோபம் இருக்கலாம், இல்லை சொத்து பஞ்சாயத்தாக இருக்கலாம். எனிஹவ் Annamalai க்கு பர்சனலாக சாரி சொல்லியிருக்கிறாரு அவங்களுடைய மைத்துனர், இது மாதிரி இவர் பேசினதுக்கு சாரி. ரெண்டாவது வந்து இவருக்கும் எங்களுக்கு சம்பந்தம் இல்லை. மூணாவது இவர் இப்படி தொடர்ந்து பேசும் பட்சத்தில் கேஸ் கொடுப்போம் இவர் மேலே அப்படின்னும் போது பிஸ்னஸை காப்பாற்றிக்கிறதுக்கான ஒரு நிலைப்பாடாக இருக்கலாம்.
ஓகே, இப்போ பிஸ்னஸை காப்பாற்றிக்கிறதுக்கு உண்டான நிலைப்பாடு அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் அப்போது Aadhav Arjuna கிட்ட பர்சனலாக எந்த பணமுமே இல்லையா? ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே மனைவியினுடைய வீட்டாருடைய பணத்தை தான் செலவு பண்ணிட்டு இருக்காரா?
அதாவது ஒரு தீப்பெட்டி, தீப்பந்தம், சூரிய வெளிச்சம். தீப்பெட்டி பக்கத்தில் தீப்பந்தம் வந்ததுன்னா தீப்பெட்டி தெரியாது, தீப்பந்தத்தை எடுத்துட்டு போய் சூரிய ஒளியில் போனீங்கன்னா தீப்பந்தம் தெரியாது. அந்த மாதிரி Aadhav Arjuna கிட்ட எவ்வளோ பணம் இருக்குது, அவரோட பின்புலம் என்ன நமக்கு தெரியல. அவர் வந்து ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரோடைய தங்கச்சி மகன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அவர் அவ்வளோ பெரிய பணக்காரரா அப்படின்னு தெரியல, இருக்கலாம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அவர் எவ்வளோ பெரிய பணக்காரராக இருந்தாலும் மார்ட்டினுடைய மாப்பிள்ளைன்றது வந்து வேற லெவலான ஒரு size of money. அப்போ அந்த பணம் வந்து பெரிய வேலை பார்க்கும் இல்லைங்களா? சொல்லுவாங்க இல்லைங்களா, power corrupts absolutely, absolute power corrupts அப்சல்யூட்லின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி பெரிய பணத்துக்குள்ளே வரும்போது இவர் நிஜமாலே ஒரு பணக்காரராக இருந்தால் கூட அது இதுதானே பெரிய பணமாக பேசப்படும். இவர் இந்த பணத்தோட பேக்கப்பில் விளையாடுறாருன்னு தானே எல்லாம் நினைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு காரணமாக இருக்கலாம். அவர் சொல்லும்போது இத்தனை நாள் அவர் Aadhav Arjuna செலவு பண்ணுறாருன்னு நானும் நம்பலை. இப்போ தான் ஒரு வேளை மாமனார் இவருக்கு கொடுத்ததையோ இல்லை கேட்டு வாங்கி ஏதாவது செலவு பண்ணுறாரோ அப்படின்னு நினைக்க தோணும்.
ஓகே, இன்னைக்கு வந்து Aadhav Arjuna வினுடைய மைத்துனர் ஜோஸ் சார்லஸ் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, பணத்தெல்லாம் வந்து தப்பான வழிக்கு வந்து பயன்படுத்துறாரு அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காரு. தப்பான வழி அப்படின்னா அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? இல்லை அரசியலே தப்பான வழின்ட்டு சொல்ல வராங்களா எப்படி?
ஒன்று, பிஸ்னஸ் பீப்புள் எப்படி கார்பரேட் எப்படி யோசிப்பாங்கன்னா, காசை போட்டால் காசு வரணும், அதுதான் வந்து பணத்தை சரியாக செலவழிக்கிறதுக்கான ஒரு வழி. இது எல்லாருக்குமே பொருந்தும். ஒரு விஷயத்தில் நீங்கள் முதலீடு பண்ணுறீங்கன்னா அதில் ரிட்டர்ன்ஸ் வருதுன்னா அது சரியான செலவு. ஒரு விஷயத்தில் நீங்கள் முதலீடு பண்ணுறீங்க அது தண்ணியாக போகுது, தண்டமாக போகுதுன்னா அது தப்பான செலவு. இது ரொம்ப கேஷுவலான ஒரு உண்மை. அந்த மாதிரி நீ அரசியலில் போடுறியே அப்படின்ற ஒரு கேள்வியாக இருக்கலாம் ஒன்று. ரெண்டாவது, தவெக ஜெயிக்க மாட்டாங்கன்னு ஒரு நரேட்டிவை செட் பண்ணுறதுக்கு இவர் ஒரு முகமாக இருக்கலாம். ஏன்னா நம்ம முன்னாடியே பேசியிருந்தோம், தாவேக்காக்கு பல்முனை தாக்குதல்கள் வரும், தாவேக்கால இருக்க ஒருத்தருக்கும் தனிப்பட்ட தாக்குதல் வரும்னு சொல்லியிருந்தோம். Maybe this is the beginning of that. Aadhav Arjuna வை தனிப்பட்ட முறையில் டார்கெட் பண்ணுறாங்களோ என்னமோ.
ஓகே, தனிப்பட்ட முறையில் தாக்க பேசுகிறாங்க அப்படின்னா அப்போ ஜோஸ் சார்லஸ் வந்து அவராக பேசல, அப்போ யாரோ பேச வைக்கிறாங்கன்னு எடுத்துக்கலாமா?
அப்படி அப்படி பேச வைக்கிறது வந்து அவ்வளோ பெரிய ஆளுங்களை வந்து அப்படிலாம் வந்து ஈஸியாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிடுவாங்களான்னு தெரியல. மேபி அவருக்கே அப்படி இருக்கலாம், இல்லை அவங்க அப்பாவோ அவங்க ஃபேமிலியோட ஸ்டாண்டாக கூட இது இருக்கலாம். ஏன்னா அவர் பெரியவர் வந்து பேசணுன்ற அவசியம் இல்லை, நீ ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துரு, இவன் பாட்டு எதாவது பேசிகிட்டு இருக்கான், அது நம்மளை பாதிக்கக்கூடாதுன்னு இருக்கலாம். இல்லாட்டி ஒரு அசம்ஷனாக சொல்கிறேனே, ஃபேமிலிக்குள்ளே உட்காந்து பேசி நீ TVK ல பண்ணுறதை பண்ணு, நாங்கள் உன்னை வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸில் வச்சுக்கிறோம், TVK ஜெயிச்சா நீ ஸ்டாராக வந்துரு, TVK ஜெயிக்கலனா திமுக ஜெயிச்சாலும் நாங்கள் சேஃப் ஜோனில் இருந்துக்கிறோம் அப்படின்னு ஒரு நிலைப்பாடாக கூட இருக்கலாம். ஏன்னா பெரிய ஃபேமிலிஸ்லலாம் வந்து நம்ம சாதாரண ஒரு வட்டத்திலே பார்க்குறோம், அண்ணன் திமுகவில் இருப்பார், தம்பி அதிமுகவில் இருப்பார், தங்கச்சி புருஷன் தேமுதிகவில் இருப்பார், நான் பார்த்துருக்கேன். ஸோ இவ்வளோ பெரிய ஃபேமிலிஸ் பேக்கப் பிளான் இல்லாமல் அப்படிலாம் முன் யோசனை இல்லாமல் செய்ய மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே, ஒருவேளை டீலிங்க்கு உண்டான ஒரு பேச்சா இருக்கலாமா? தொடர்ச்சியாக Aadhav Arjuna வினுடைய அந்த மன்னர் பரம்பரை அப்படிங்கிற ஒரு பேச்சு டிஎம்கேவையும் Annamalai எதிர்த்து பேசின பேச்சு பிஜேபியையும் வந்து பெரிய லெவலுக்கு வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். நீங்கள் Aadhav Arjuna வை எடுத்து எதிர்த்து பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு செய்கிறத செஞ்சு கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி டிஎம்கேவோ இல்லை பிஜேபி சைட்லேருந்தோ ஜோஸ் சார்லஸுக்கு சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்கா? அதை எப்படி பார்க்கறது?
இல்லை, Aadhav Arjuna வை நீங்கள் எதிர்த்து பேசினா தான் நான் உங்களுக்கு செஞ்சு கொடுப்பேன், இல்லை Aadhav Arjuna வை நீங்கள் தான் அடிக்கணும்னு சொல்கிற அளவுக்கு இன்னும் Aadhav Arjuna வளர்ந்துட்டதா, அதாவது திமுகவும் பாஜகவும் இறங்கி செய்யணுன்ற அளவுக்கு Aadhav Arjuna வளர்ந்துட்டதா நான் பார்க்கல.
இவங்க தங்களுடைய பிஸ்னஸ் நிலைப்பாட்டை, தங்களுடைய ஃபுட்டிங்ஸ் எல்லாம் வந்து த தொல்லை ஏற்படுத்திக்க வேண்டாம், அன்னெசரி ப்ராப்ளத்தை ஏற்படுத்திக்க வேண்டாம்னு ஒரு நிலைப்பாடாக இருக்கலாம். இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனை தான் இதுக்கான பெரும்பான்மையான காரணமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க டார்கெட் பண்ணி அடிக்கணும்னா அதை விஜய் யோசிப்பாங்க. Aadhav Arjuna கிட்ட போக வேண்டிய அவசியம் இருக்குமான்னு எனக்கு தெரியல.
ஏன்னா சமீபத்தில் வந்திருக்கக்கூடிய ஒரு தகவல் படி பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் மீண்டும் லாட்ரி விற்பனை வந்து செய்யலாம் அப்படின்ட்டு ஒரு நியூஸ் வந்தது. அதற்கு வந்து ஸ்டாலின் அவர்களே ஒரு வாக்குறுதி வந்து மார்ட்டின் அவர்கள்ட்ட கொடுத்ததாகவும் ஒரு நியூஸ் வந்து கேள்விப்பட்டோம். ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் இது நடப்பதற்கு உண்டான வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதனால தான் அந்த கேள்வியே வருது.
இல்லை, லாட்டரியை வந்து அவ்வளோ ஓப்பனாக கொண்டு வந்துருவாங்க அப்படின்றதுல எனக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா அது வந்து ஒழிக்கப்பட்டதை இன்னைக்கு கூட வந்து குடும்பங்கள் கொண்டாடுது. ரெண்டாவது, லாட்டரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த குடிப்பழக்கமாகுது, டாஸ்மாகாவது ஒரு கெட்ட பழக்கம், அதனால உடல்நல பாதிக்குதுன்னு சொல்கிறோம். அந்த இந்த லாட்ரி வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் மனசில் அந்த ஆசையை பேராசையாக தூண்டி அதுலேயும் இந்த மாதிரி பல கொடுமைகள் நடந்திருக்கு அந்த தடை பண்ணுறதுக்கு முன்னாடி. ஸோ அதை அவுட்ரைட்டாக கொண்டு வருவாங்கன்றது எனக்கு கான்ஃபிடன்ஸ் இல்லை. பட் இப்போ நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா, கேரளா லாட்ரி தமிழகத்துக்குள்ளே எப்படியோ வருது, அங்கே டூர் போனவங்க சபரிமலைக்கு போனவங்களாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்கலாம் சொல்கிறாங்க. இங்கே கேரளா லாட்ரி ரிசல்ட்ஸ் எல்லாம் வந்து ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆகிறதெல்லாம் பார்க்குறோம். அப்போ அதை வந்து கண்டும் காணாமல் போட்டோம் அப்படின்ற மாதிரி அதான் நிலைப்பாடு இருக்கலாம். ஒருவேளை அது ஓப்பனாக அறிவிக்கும் பட்சத்தில் அது இன்னொரு ப்ராப்ளம் ஆகும். ஸோ டெஃபினட்டாக டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு முன்னாடி அதை எதிர்பார்க்க முடியாது. ஒருவேளை டுவெண்ட்டி சிக்ஸில் ஜெயிக்கும் பட்சத்தில் அது திமுக, இப்போ நீங்கள் சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட் படி திமுக ஜெயிக்கும் பட்சத்தில் அவங்க அந்த கமிட்மெண்ட்டை கொடுத்துருக்கலாம்.
யார் ஜெயிக்கும் பட்சத்தில்
ஏன்னா இருபத்தொன்னுலேயும் அந்த மாதிரி ஒரு கமிட்மெண்ட் வந்து தான் அது இன்னும் நடக்கலன்னு பார்க்குறோம். இப்போ ஜெயிச்சே ஆக வேண்டிய ஒரு கட்டாயம். இந்த கேம்பில் இருந்த ஒரு ஆள் அங்கே போகும்போது அவரோட ஃபேமிலி இந்த பக்கம் சேர்த்துக்கிறதுக்கு என்ன வழியோ அதை பார்ப்பாங்க. மோரோவர் ஆதவ் அர்ஜுனோட ஸ்பீச் வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்பயுமே சொல்லியிருக்கேன், Aadhav Arjuna, உதயநிதி ஸ்டாலின், Annamalai, இப்போ வந்து ஆஃப் லேட் மிஸ்டர் சபரீசனையும் சேர்த்து இவங்கெல்லாம் ஒரு ஒரு ஏஜ் குரூப்பான ஆட்கள், ஒரு மாதிரியான ஒரு ஹைஃபை சொசைட்டியில் மூவ் பண்ணக்கூடியவங்க. அவங்களுக்குள்ள வந்து ஒரு காம்படிஷன் ஸ்ட்ராங்காக இருக்குது, ஒருத்தர் ஒருத்தர் வந்து ஏதோ ஒன்று பண்ண பார்க்குறாங்க, கோ போட்டியாக பார்க்குறாங்க அப்படின்னு. அந்த வகையில் இந்த வாட்டி அவர் வந்து உதயநிதி மட்டுமல்லாமல் சபரீசனையும் எடுத்து பேசியிருந்தார் பொதுக்குழு கூட்டத்தில். ஸோ அதனுடைய ஒரு வெளிப்பாடாக இருக்கலாம். ஏன்னா வந்து இவர் வந்து அரசியலுக்கும் அவர் வந்து குடும்பத்தை பார்த்துக்கிற மாதிரி, ஃபேமிலி பிஸ்னஸ் அதெல்லாம் பார்த்துக்கிற மாதிரி பிரிச்சிருக்காங்க.
இவரு அப்படிங்கிறது உதயநிதி.
உதயநிதி அரசியலுக்கான வாரிசாவும் ஃபேமிலி பிஸ்னஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணுறது சபரீசனும் சொல்லப்படும் போது அவர் இவர் மேலேயும் கை வைக்கும்போது பிஸ்னஸ் மேலே கை வைக்கிற கதை அது. பிஸ்னஸ் மேலே கை வச்சா பதிலுக்கு அங்கே பிஸ்னஸ் மேலே இவங்க கை வச்சிருக்கலாம், இல்லை வச்சிடக்கூடாதுன்ற ஒரு ப்ரிகாஷனரி மெஷராக அது இருக்கு.
ஓகே, குடும்பத்துக்கு அவ பெயர்னா என்ன அவ பெயர் ஏற்படுத்திட்டாரு?
அதான் இந்த மாதிரி கட்சி கட்சியாக போய் சேர்ந்துக்கிறாரு, மாமனார் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசு எடுத்துகிட்டு போய் இவர் இறைக்கிறாரு, இவருடைய ஃபெமிலியாரிட்டிக்காகவும் பொலிட்டிக்கல் க்ரோத்துக்காகவும் இவராக போறாரு, பிகே கூட சேர்றாரு, நாலு ஸ்டேட் போறாரு, திமுக கூட வராரு, திரும்ப விசிகா கூட போறாரு, போறாருன்னு போது ஜம்ப் பண்ணிக்கிட்டே இருக்கிறது வந்து எந்த ஒரு அரசியல்வாதிக்குமே வந்து நல்லா இருக்காது. ஒரு கார்பரேட்டில் வந்து நீங்கள் ஒரு ரெண்டு வருஷம் ஒரு கம்பெனியில் இருந்தீங்க, அடுத்த ப்ரொமோஷனோட ஜம்ப் பண்ணுறீங்கன்றது ஒரு ஸ்டைல்.
அதை பாலிடிக்ஸில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கொள்கை கோட்பாடு எங்கன்ற கேள்வி வந்துடும். அப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா கேட்பாங்க, இப்போ நீங்களே நாலு மாதத்துக்கு ஒரு கட்சி மாறினீங்கன்னா உங்கள் வீட்டில் கேட்க மாட்டாங்களா, அப்பா ஒரு துண்டா போடுப்பா, படையப்பா படத்தில் வர்ற மாதிரி துண்டா அப்பப்போ மாற்று தொலைச்சிடாதுன்னு ஒரு டைலாக் வரும். அந்த மாதிரி ஒரு கேள்வி வரலாம். இல்லை இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் ஹவுஸு, பிஸ்னஸை பார்த்து ஐயாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி ஆக்கிறத விட்டுட்டு போய் உட்காந்து கூட்டத்தில் பேசி கைத்தட்டல் வாங்கி விசில் வாங்குறது தான் நம்ம வேலை. போர்ட் மீட்டிங்கில் பேசுறது வேறு, பொதுக்குழு கூட்டத்தில் பேசுறது வேறு. நாங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கோம், நீ என்ன பண்ணிட்டு இருக்கன்றதா இருக்கலாம். இல்லை அரசியல் நிலைப்பாடு வேற வேறையா இருக்கலாம், எது வேணா இருக்கலாம்.
ஓகே, அப்போ வந்து இதை வந்து பேசி வச்சுக்கிட்டு பண்ற சண்டை அப்படின்னும் புரிஞ்சுக்கிறதா, இல்ல உண்மையால வெடிச்ச சண்டை அப்படின்ட்டு வந்து புரிஞ்சுக்கிறதா?
அது வரும் நாட்கள் தான் சொல்லணும். ஃபேமிலிக்குள்ளே பேசிக்கிட்டு எப்பா உன்னோட பஞ்சாயத்தை வந்து இங்கே விட்டுறாத, நாங்கள் கொஞ்சம் சேஃபாக ப்ளே பண்ணிக்கிறோம், தள்ளி விட்டுறோம், நீ பண்ணுறதை பண்ணுன்னு சொல்லியிருக்கலாம். இல்லாட்டி அவரை தடுக்கணும்னா இன்னும் கூட ப்ரெஷர் பண்ணியிருக்கலாம். ஒரு ஒய்ஃபோ இல்லை ஒய்ஃபோட அண்ணனோ அப்பாவோ நினச்சா ஹஸ்பண்ட் எந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ண முடியும் நமக்கு தெரியும். அதை தாண்டி வந்து இந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான ஃபேமிலி ஹவுஸ்ன்னும் போது அவங்க அதை ட்ரை பண்ணாமல் அவருக்கு எங்களுக்கு தொடர்பு இல்லைன்னு மட்டும் சொல்கிறது எனக்கு எந்த அளவுக்கு இதுயா அப்படின்னு புரிஞ்சிக்க முடியல. வரும் நாட்கள் அவர் சொன்ன மாதிரி கேஸ் கீஸ் வந்தால் அதுதான் பார்க்கணும்.
ஓகே, இதுல Annamalai அவர்கள் பத்தி பர்டிகுலரா சொன்ன ஒரு விஷயம், பொதுக்குழுவுல உங்களை மாதிரி இங்க ஊழல் பண்ணிட்டு லண்டன்ல போய் இன்வெஸ்ட் பண்றோம் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் மென்ஷன் பண்ணியிருந்தாரு. இந்த பக்கம் Aadhav Arjuna வினுடைய மனைவி ஒரு மாதத்துக்கு முன்னாடி Aadhav Arjuna வினுடைய செயல்பாடுகளை Aadhav Arjuna வோட மட்டும் வச்சு பேசுங்க, அதை மார்ட்டின் குடும்பம் அப்படின்னு வச்சு பேசாதீங்க, குடும்பத்துக்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்ட்டு அவங்களே வந்து ஒரு அறிக்கை மூலியமா அவங்களோட ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுத்திருந்தாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம Annamalai யினுடைய அந்த விஷயத்தை பத்தி பேசுவோமே. இங்க நடக்கிற இங்க ஊழல் பண்ணிட்டு லண்டன்ல போய் இன்வெஸ்ட் பண்றது அப்படின்னு சொன்ன விஷயத்தை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை அதுதான் இதே மாதிரி வந்து அது ஒரு குற்றச்சாட்டு. அவர் இங்கே வந்து ஏதோ சம்பாதிச்சிட்டாரு, இல்லை இங்கே வந்து சில பல அரசியல் பிரமுகர்களுடைய பணத்தெல்லாம் கொண்டு போய் அங்கே இன்வெஸ்ட் பண்ணாருன்னு பல ஸ்பெகுலேஷன் சொல்கிறாங்க. அவர் படிக்க தான் போறேன்னு அவர் சொல்கிறாரு. இதில் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஏன்னா திமுக இதே மாதிரி ஒரு துபாய் போயிட்டு ஃபேமிலியாக போயிட்டு வரும்போதும் அந்த இன்வெஸ்டர்ஸ் மீட்டிங் போயிட்டு வரும்போதும் இதே தான் சொன்னாங்க.
இல்ல ப்ரோ, அது ஃபேமிலியானா ஸ்டாலின் சார் போனாங்க, துர்கா மேடம் போனாங்க, ரெண்டு பேர் தான். மற்றபடி
இல்லை உதயநிதி ஸ்டாலின் சபரீசன் எல்லாம் போயிருந்தாங்க.
அப்படிங்களா?
ஆமாம்.
ஓகே,
ஸோ அப்படி போகும்போது அது ஒரு ஃபேமிலி ட்ரிப்பாகவும் இருந்திருக்கலாம், இல்லை கையோட வந்து அந்த இன்வெஸ்டர்ஸ்.
முதலீடுகள் முதலீடுகள் ஒப்ப ஒப்பந்தம் அப்படின்ட்டு தானே சொல்லிட்டு போனாங்க.
ஆமாம், அப்படிதான் அவங்க சொன்னாங்க. இவர் Annamalai வந்து படிக்க தான் போகிறேன் அப்படின்னு சொன்னார். ஒருவேளை அவர் வந்து இங்கே இருக்க காசை கொண்டு போய் அங்கே இன்வெஸ்ட் பண்ணிட்டு அதை ரீரூட் பண்ணி இந்தியாவுக்குள்ள கொண்டு வராரு இவங்க கம்ப்ளைண்ட் பண்ணா அதே கம்ப்ளைண்ட் வந்து திமுக மேலேயும் வந்திருக்குன்னு சொல்ல வரேன். இவங்க காசையே கொண்டு போய் அங்கே இன்வெஸ்ட் பண்ணி ஷெல் கம்பெனிஸ் மூலம் திரும்ப தமிழ்நாட்டுக்குள்ள இன்வெஸ்ட்மெண்ட்டாக கொண்டு வராங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது எல்லாமே ஸ்பெகுலேஷன்ஸ் தான். இது இப்படி தாங்க நடந்துச்சு அப்படின்னு சொல்ல முடியாது, நடந்திருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. ரெண்டாவது வந்து நீங்கள் இந்த Aadhav Arjuna மாமனார், Annamalai மாமனார் அப்படி கேட்ட கேள்விக்கு வந்து நான் வந்து ஒரு பதில் சூசகமாக சொல்கிறேன். அப்துல் கலாம் ஐயா வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க, நம்ம பிறப்பு வந்து ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் இறப்பு வந்து ஒரு சரித்திரமாக இருக்கணும்னு. நாளடைவில் அது எப்படி மாறி போச்சுன்னா, நம்ம அப்பா வந்து ஏழையாக இருந்தால் அது ஏன் தப்பு இல்லை, ஆனால் நான் ஏழையாக இருந்தால் அது ஏன் தப்பு அப்படின்னு பாசிட்டிவாக மோட்டிவேஷனாக சொல்லிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி ஆஃப் லேட் எப்படி இருக்குன்னா, அப்பா ஏழையாக இருந்தால் அது அவன் தப்பு, மாமனார் ஏழையாக இருந்தால் அது ஏன் தப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நல்ல பணக்கார மாமனார்கள் வந்தாலும் நல்லது தான், இல்லை மாமனார்களை பணக்காரர்களாக்குறதும் நல்லது தான். எங்கள் அப்பா வந்து விவசாயி அப்படின்னு சொல்லிட்டு மாமனாரை பணக்காரராக்கி விட்டுறாங்க.
ஓகே, ஒரே வார்த்தையில பதில் சொல்லுங்க, இதெல்லாம் யாரோட பணம்?
நம்ம பணம்.
ஓகே ஓகே பிரதர், பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
Thanks for having me.